Hello guys, it is unusual and odd and crazy uh, weather in Dubai. Uh, it is unbelievable. I'm just leaving from the office at uh, three thirty-five. Uh, actually, it is. Uh, I don't have words to tell actually. Yeah? See how it looks like in terms of the waterlogging, too much rain, wind. You know, it's like unbelievable in Dubai. Very odd and uh, crazy weather, unpredictable weather, which is expected to last, you know, today and up to the end of tomorrow. It already made a lot of, uh, you know, uh, havoc, I can say, <laughs> damage and havoc. And a small distance I crossed to, you know, to come to my car with a very less distance, because one of my friends helped, the colleague helped to come to, to my car, and uh, the other friend helped, you know, to, to just walk beside my car. All these helps were done. Nevertheless, I got completely wet. See how, uh, I don't know whether the <laughs> car can go or not actually. Yeah? It is one of these days, one of these days. Not sure whether the car can go. Whether the car can go, not sure. I have to say Bismillah and go. I'm not sure whether the car can go. La ilaha illallah, Muhammadur Rasulullah. See, I'm just swimming in the in the ocean of water, and uh, with all prayers that it should not get stuck. I have to go. I should not get stuck here, otherwise khalas. La ilaha illallah, Muhammad Rasulullah. Oh my goodness, this is unpredictable really. It's good that, you know, I reached. It's very shallow area. Alhamdulillah, I reached this part at least. I don't know how to reach to my place actually. எப்படி என்னோட இடத்துக்கு இன்டர்நேஷ்னல் சிட்டி இன்னும் ஷாலோ ஏரியா. ம் எப்படி போக போகிறோம் தான் தெரியலங்க. பாருங்க, தண்ணி அப்படியே மிதக்குது. அப்படியே என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. மேபி கியாமத் நாள், ஜட்ஜ்மெண்ட் டே, நியாய தீர்ப்பு நாள் வந்துருச்சா? இந்த மழையிலையும் ஒருத்தர் அசால்ட்டாக வந்துட்டு இருக்காரு ஆக்சுவலாக. என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். தலைவரே, இவ்வளவு கையில் கொடையை வச்சுட்டு நிற்காம போறீங்க. சரி விடுங்க, தண்ணி ஓடுதுங்க எங்கே பார்த்தாலும், என்ன சொல்லுன்னு தெரில. சரி வாங்க, அப்படியே போவோம், நீந்திக்கிட்டே போவோம், காரில் நீந்திக்கிட்டு போவோம். நனையாமல் இருக்கமே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ஆ ஓகே காய்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி இந்த பாருங்கள். ஐயோ, வேகமாக போனால் தண்ணி ஸ்ப்ளாஷ் ஆகுது. பக்கத்தில் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மெதுவாக போகிறேன். எங்கடா போகிறது ஒன்றும் புரியல எனக்கு. God, I don't know. இருங்க, மேப்பை வச்சுக்கிட்டு எங்கே ஷாலோவாக இருக்கோ அங்கே போகலாமான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. ஓகே காய்ஸ், இந்த மாதிரி ஒரு பேய் மழை நான் பார்த்தது இல்லைங்க.
ம் சரி வாங்க, எங்கே போகணும்னு தெரில. இது நேராக வந்துட்டேன், இங்கே அதுக்கு மேலே தண்ணி நிற்கிது. சரி வாங்க பார்ப்போம், மெதுவாக போவோம். வாழ்க்கையில் இதெல்லாம் ஒன் ஆஃப் these days, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை ஆக்சுவலாக. வாங்க, அந்த தண்ணி பாடி ஷாலோ ஏரியாவை முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பாடி சந்தோஷங்க, கார் தாண்டி வந்துருச்சு, அதுவே சந்தோஷம். எங்கே போகிறதுன்னு தான் தெரில, இருங்க. ஓகே கைஸ், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. ஏ என்ன செய்யறதுன்னு தான் தெரியல, பார்ப்போம் இருங்க. இங்கே போகலாமா வேணாமா, எங்கே போகிறதுன்னு தெரியல. குத்து மதிப்பாக தான் போயிட்டுருக்கேன். ஆ எப்போ போகிறது நான்? முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். பாடி ரோடு தெரிஞ்சாலும் சந்தோஷம். ஆ சரி வாங்க, குத்து மதிப்பாக போவோம், வேறு வழி இல்லை. ரோட்டை பார்த்தா சந்தோஷமாக இருக்குது. வண்டி எங்கேயும் நின்றக்கூடாது, அதுதான் ஒரே கவலையாக இருக்குது இப்போ எனக்கு. சரிங்களா கைஸ், இவ்வளோ ஒரு ஒர்ஸ்டான ஒரு வெதர் ஆக்சுவலாக. இறைவன் காப்பாற்ற வேண்டும் எல்லாரையும். இன்றைக்கி நிறையா கவர்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் work from home, remote learning அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் ரோட்டை பார்க்குறதே சந்தோஷமாக இருக்குப்பா, கடல்லேருந்து கரையை பார்க்குற மாதிரி இருக்கேன். ஓகே கைஸ், மேப்பை தான் நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். எங்கே போகிறதுன்னு தெரில, இருங்க பாட்டி ஒரு நிமிஷம் மேப்பை வச்சுக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். கைஸ் தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கருப்பு ஸ்டோனில் ஏற்றிட்டேன் நான். எல்லா காரும் கருப்பு ஸ்டோனில் ஒரு க சக்கரமும் இன்னொரு சக்கரம் கீழே தண்ணியிலையும் ஓடிட்டு இருக்குங்க. இல்லாட்டி தண்ணியில் வந்து அடியில் காரு ஃபுல்லாக உள்ளார தண்ணி ஏறிடும். நிறைய காரு ரிப்பேர் ஆகிருந்து பாருங்க. ஒரு ஆள் ஹசார்ட் போட்டு ஹசார்ட் லைட்டை போட்டு நிற்கிறாரு பாருங்க. Oh my God, this is really terrible situation. இறைவன் எல்லோரும் காப்பானாக. இந்த காரை ஃபாலோ பண்ணுறாருங்க. எங்கே எங்கே முடியுதுன்னு தெரியல ஆக்சுவலாக, அதான் பிரச்சனை. இறைவன் அனைவரையும் காப்பானாக. வாங்க வாங்க. Oh my God, what an experience man. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, ஒன்றும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன சொல்கிறதுன்னே தெரியல ஆக்சுவலாக.
In six hundred meters, take the exit.
பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குது, தண்ணி சைட்லலாம் எப்படி நிற்கிது பாருங்கள்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓ my God, நிற்கிதுன்னு சொல்லிட்டு கடல் மாதிரி நிற்கிது. நீந்தி தான் போக வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. ம் இன்றைக்கி நான் வந்து ஆஃபீஸ்லேருந்து இந்த ஆஃபீஸ் ஏரியா ஐலாண்டு மாதிரி ஆயிடுச்சுங்க. எங்கே போனாலுமே கார் வந்து கிளியரன்ஸ் பத்த மாட்டேங்குது, மிதக்கிற மாதிரி இருக்குது. என்ன தான் ஒரு உயரமான ஹைப்ரிட் காராக இருந்தாலும் வந்து தடுமாற வேண்டியதாக தான் இருக்குது. கைஸ் இங்கே பாருங்கள், கார் மிதந்துட்டு போகுது. நான் என்ன மிதக்கிறேன்னா வண்டியில் ரோட்டில் இருக்கிறேன்னான்னு தெரில. முன்னால் இருக்கிற லைட் வெயிட்டட் காரு பக்கத்தில் உள்ள காரு அடிச்சுட்டு போனதெல்லாம் வேகமாக மிதக்குதுங்க. அவன் பயந்துருப்பான் பாவம், அந்த முன்னால் போகிற காருக்காரன். ஹோப்ஃபுல்லி நல்லபடியாக போய் சேருவோன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்க துபாய். ஆ இறைவனுக்கு புகழ் அனைத்தும். இறைவன் எல்லாரையும் காப்பாற்றட்டும். நடுவில் நடுவில் காரை மாட்டி இன்றைக்கி இந்த பிஎம்டபிள்யூ கார்லாம் எவ்வளோ ஹை எண்டு காருங்க பாருங்கள். முன்னால் ஒரு B M W car. Oh my God, இந்த இடத்துலலாம் நிப்பாட்டக்கூடாது, பட் வேறு வழியும் இல்லை உங்களுக்கு. பாருங்கள், பிஎம்டபிள்யூ கார் ஹசார் லைட்டை போட்டு நிற்கிது, மாட்டிக்கிச்சின்னு நினைக்கிறேன். இறைவன் அருள் புரிவானாக இவங்களுக்கு. பாருங்கள், நீந்திக்கிட்டு போகிறோம் பாருங்கள். ஓ my God, இறைவன் எல்லாருக்கும் அருள் புரியட்டுங்க. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு இதுங்க. ஓ
Keep left at the fork.
வண்டியை கொஞ்சம் மெதுவாக தான் ஓட்டணும். ஒரே அழுத்த அழுத்துனா இன்ஜின் ஒரே அழுத்த அழுத்திடும். ஏதோ கொஞ்சம் உயரமாக இருக்கிற காராக இருக்கிறதுனால இதை ஓ பேர் இந்த மாதிரி நிறைய கார் ஓரமாக நிப்பாட்டிட்டானுவ. விதியை வந்துக்கிட்டு ஆணியை பிடுங்க நான். Oh my God, oh my God, ஓட உப்ஸ்.
In two
இங்கே பாருங்க, ரவுண்டை போட்டு எடுத்து காரெல்லாம் ஒரு காரை இன்னொரு காரை ஃபாலோ பண்ணிட்டு தான் போக வேண்டியிருக்கு. ஆக்சுவலாக ஒன்றுமே தெரியலங்க. தண்ணியை பாருங்க. ஆ இப்படி தான் இருக்குது துபாய் ஃபுல்லாக. இன்று ஒரு நாள் முழுவதுமான மழை துபாயை வந்து துபாயும் அபுதாபியும் எல்லா எமிரேட்லையும் பெய்யுதுங்க. ஏழு எமிரேட்லையும் துபாயில் நிலைய குலைய வச்சுச்சுன்னு தான் சொல்லணும். அங்கங்கே கார் அப்படி அப்படியே கிடக்கு. நிறைய கார் டேமேஜ் இன்னைக்கு. கார் டேமேஜ், மனிதர்கள் நிலை குலைந்த தன்மை அப்படி தான் ஓடிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆ சுத்தமாக ட்ரைனேஜ் எங்கே வந்து தண்ணி எங்கே ஓடுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படியே தான் ஓடுது. எங்கெங்கு பார்த்தாலும் தண்ணீர், எங்கெங்கு காணினும் தண்ணீர். ஆ அந்த ஒரு செடன் கார் ஒன்று பாருங்க, கொஞ்சம் கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஒரு காரு, இங்கேருந்து தான் அந்த கார் வருதுன்னு தெரில. அது பாருங்க, அந்த செடன் கார் முழுகின மாதிரியே கிடக்கு. செடன் காரனுடைய கிளியரன்ஸ் கீழே ரொம்ப கம்மி. இந்த முன்னால் குதிரை மாதிரி போகுது பாருங்க இந்த வண்டி, இது நிசான் பெட்ரோலுங்க. அது பயங்கரம். ஐயோ என்னங்க ஏதோ இது உடச்சிக்கிச்சின்னு நினைக்கிறேன். அது பேர் என்ன, Oh my God, I have to be careful. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வீர தீர சாகசம் செய்கிற செய்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இந்த சைடு பாருங்கள், ஒரு ஆடி காரு. ஆடி காருன்னா அம்பானி வச்சுருக்கிற காருமோ அது பாருங்கள், அல்லாடிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் சதலையே கிடக்கு ஆடி காரு. ஓ my God, இருங்க மெயின் ரோட்டுக்கு போயிடுறேன். ஏன்னா மெயின் ரோட்டை காணுங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாள். வந்துருச்சுங்க main road. Okay, oh my God, இங்கே ஒரு கார் கிடக்கு. My goodness, இங்கே பாருங்கள் தண்ணியை. இந்த அந்த ரோட்டு நான் பிடிக்கணும் ஆக்சுவலாக. ரைட் சைடு உள்ள ரோட்டை லெஃப்ட்டு ஓரமாக போய் அப்புறம் தான் ரைட்டை நான் பிடிக்கணும் ஆக்சுவலாக. ம் ஹலோ கைஸ், எப்படி பேரஞ்ச மாதிரி உட்காந்துருக்கேன் பாருங்கள். ஒன்றரை மணி நேரமாக வண்டி ஓட்டிக்கிட்டு. திரும்பிய தண்ணி தண்ணீர் தண்ணீர். ஓகே, எல்லாமே ஒரு சேலஞ்சு தான் இல்லைங்களா? இதையும் என்ஜாய் பண்ணுவோம் வாழ்க்கையில். ஒரே மாதிரி தானே ஓட்டிகிட்டு இருக்கோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்பா வந்தாச்சுங்க, பெரிய விஷயம் தாங்க இது. வாவ், கிரேட்டுங்க. வந்தாச்சு ஒரு வழியா. திருப்பி ரோடை பிடிச்சி வீட்டுக்கு போவோம், இருக்கு டைம் இருக்கு.